நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு குறிப்பாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. சைக்காலஜிக்கு உங்களுக்கு உள்ளடக்கியது. சைக்காலஜியை தொடர்ந்து எஜுகேஷன். ஸோ இந்த எஜுகேஷனை தொடர்ந்து general knowledge, Tamil eligibility test. So இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு முதல்ல சைக்காலஜி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன். ஸோ இந்த டாபிக் வைஸா அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட்னு டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல உங்களுக்கு கேட்கக்கூடிய 40 வினாக்கள்ல 20 வினாக்களை நம்ம எதிர்நோக்குவதற்கு ஏதுவாக அதற்கான தகவல்களை முழுமையாக தொகுத்து 4 கேட்டகிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். ஸோ முதல் கேட்டகிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு தெரிவித்திருக்கக்கூடிய பகுதி தான். ஸோ முதல்ல உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் அனைத்து தகவல்களையுமே தொகுத்து ஒன்லைனாகவும் சரி, பாயிண்ட் பை பாயிண்டாகவும் சரி நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதுல இருந்து 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் உங்களுக்கு கண்டக்ட் பண்றோம். மூன்றாவதாக உங்களுக்கு முதல்ல ஸ்டடி மெட்டீரியல், இரண்டாவது டெஸ்ட் பேஜ் கொடுத்துறோம். மூன்றாவதாக 15,000 வினா விடைகள். இந்த 15,000 வினா விடைகள்ல முந்தைய ஆண்டு வினா விடை போக ஒரு 11,000 வினா விடைகளானது இப்போதைக்கு உங்களுக்கு அதனுடைய PDF வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டர்ல நம்ம கொடுத்துருக்கிறோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ல நீங்க இருக்கக்கூடிய அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு இப்போதைக்கு நம்ம கிரியேட் பண்ணிருக்கோம். நான்காவதாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்புகள். இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இந்த டாபிக்ல பிப்ரவரி 1, 2025 இருந்து பயிற்சி வகுப்பு கொடுப்போம்னு சொல்லி நம்ம அறிவிப்போம் உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில தற்பொழுது இந்த பயிற்சி வகுப்பு, டெஸ்ட் பேஜ் இது எல்லாமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்க பட்சத்துல இறுதி கட்ட திருப்புதலுக்காக, ஸோ மெயினான கான்செப்ட்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது இறுதி கட்ட திருப்புதல் இதுதான். ஸோ இந்த திருப்புதல்னு எடுத்துக்கிற போது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கொடுத்துறோம், டெஸ்ட் பேஜ் கொடுத்துறோம், அதுல இருந்து கொஸ்டின் பேங்க், அதுல இருந்து பிராக்டிஸ் கிளாஸ், இதை ஃபுல்லா நீங்க ஃபாலோ பண்ண பிறகு இறுதியில நம்மளுடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு திருப்புதல் தேர்வு. ஸோ இந்த திருப்புதல் தேர்வுக்கு தேவையான ஒன்லைன் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 160 பக்கங்களை உடையது. 160 பக்கங்களை உடைய ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இப்போதைக்கு எஜுகேஷனுக்கு கல்வியலுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணிருக்கோம். இது போக 150 பக்கங்களை உள்ளடக்கிய சைக்காலஜிக்கான ஒன்லைன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு சைக்காலஜிக்கு திருப்புதலுக்கு கொடுத்துரும். அப்ப எல்லாமே உங்க கையில கிடைச்சிரும். உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருக்குறோம், அதை படிக்க போறீங்க. அந்த மெட்டீரியலை படிச்சுட்டு அதுல இருந்து டெஸ்ட் எழுத போறீங்க. டெஸ்ட் எழுதிட்டு நீங்க படிக்கிறத கொஸ்டின் பேங்க்ல ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறீங்க. அதற்கு பிறகு நினைச்சு நான் பிராக்டிஸ் கிளாஸ் கொடுக்குறோம், அதுல இருக்கக்கூடிய டவுட்டை கிளியர் பண்றீங்க. இறுதியில நீங்க ரிவிஷன் பண்ணுவதற்கு கடைசியில என்னென்ன தகவல்லாம் இம்பார்ட்டன்ஸ், ஸோ இன்னியும் சில புக்கை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனலைஸ் பண்ணி இந்த மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு தயார் பண்ணியிருக்கோம். ஒன்லைன் பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு வந்து எல்லா தகவல்களையுமே நம்ம தொகுத்து இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கோம், கொடுத்திருக்கிறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டர்ல ஓரிரு நாட்கள்ல இதுல இருக்கக்கூடிய தகவல்கள்ல மிஸ்டேக் இருக்கான்னு செக் பண்ணிட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ மற்ற ஆசிரியருக்கு பயிற்சி வகுப்பாகவும் நம்ம என்ன செய்ய போறோம், இதுல இருக்கக்கூடிய தகவல்கள், நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே இணைத்து பயிற்சி வகுப்பும் நம்ம கொடுக்க போறோம். சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த 2025 நடைபெறக்கூடிய இந்த தேர்வு PGTRB முழு மதிப்பெண் பெறணும், அது மட்டும் இல்லாம தனக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்ள வேண்டும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையாகத்தான் எல்லா தகவல்களுமே இதுக்குள்ள நம்ம கொண்டு வந்துட்டோம். சோ இதை அப்படியே நீங்க படிக்க வேண்டியது. உங்களுக்கு மெட்டீரியல் கொடுக்குறோம், பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம், கடைசியில திருப்பதற்கான மெட்டீரியல் இது இப்போதைக்கு எஜுகேஷனுக்கு கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து சைக்காலஜிக்கு கம்பல்சரி நம்ம கொடுத்துருவோம். அப்ப இது ஃபுல்லாமே நீங்க ஃபாலோ பண்ற பட்சத்துல சைக்காலஜிக்கு வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டியது கிடையாது. சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. கிட்டத்தட்ட 160 பக்கங்களை உடையது. இந்த டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு முதல் கட்டமாக நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ டெஸ்ட்டை முழுமையாக மிக குறைந்த கட்டணத்துல ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை உரித்தாக்கி கொள்ளணும். அவங்களுக்கான பணி ஒரு பணியிடம், அந்த பணியிடத்தை அவர்கள் பெற வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம என்ன செஞ்சுட்டோம், திரட்டி இங்க கொடுத்துருக்கோம். ஸோ எஜுகேஷனுக்கு இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இது போக நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் இருக்கக்கூடிய தகவல்கள் போதுமானது. இதே மாதிரி சைக்காலஜிக்கும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம், அதையும் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது போக ஜிகேக்கு நம்ம கொஸ்டின் பேங்க் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 4000 வினா விடைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம்.
ஸோ இப்படி கொஸ்டின் பேங்கை நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கணும். அதனுடைய நோக்கம் வந்து உங்களுடைய தவறுகளை குறைக்கணும், அதிகப்படியான தேர்வு எழுதணும், அந்த தேர்வை உங்களுக்கு டெய்லி நம்ம கொடுக்கணும். ஸோ அதற்கு நீங்க தயாராகிக்கணுங்கிறதுக்காக தான் கொஸ்டின் பேங்க் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றேன். ஆசிரியர்கள் சுபி குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தேர்வை குறித்த மேலும் தகவல்கள், சந்தேகம், தேர்வு தேவை உள்ள ஆசிரியர்கள் சுபி குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். சுபி குழுவை தொடர்பு கொண்டு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.